Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஹோட்டல்லலாம் நம்ம வாங்கி சாப்பிட்ற கார சட்னி எப்படி சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பாத்திரம் நல்லா ஹீட்டானதும் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட்டானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுமே லைட்டாக வறுபட்டு கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து சேர்த்துருக்குறேன். இது கூட 5 பல் பூண்டும் நான் சேர்த்துருக்குறேன். இது லைட்டாக வதங்கட்டும். 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு தக்காளி நம்ம எடுத்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். காரத்துக்கு வத்தல் சேர்த்துக்கலாம். நான் 3 வத்தல் சேர்த்துருக்குறேன். இன்னும் அதிகமாக காரம் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கிடலாம். இது கூடயே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு மட்டும் புளியும் கருவேப்பிலும் சேர்த்துருக்குறேன். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிடலாம். இது பாதி குக் ஆனதுக்கப்புறம் ஒரு தக்காளியை கட் பண்ணி இதனோடய சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கினதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் ரொம்ப அதிகமாக வேண்டாம். தேங்காய் வந்து ஆயிலில் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணியும் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுட்டு தாளித்து கொட்டிட வேண்டியதான். கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டினா சூப்பரான கார சட்னி நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டிலே பண்ணலாம்.